ருத்துராஜை மாற்றும் பேச்சுக்கே இடமில்லை. ரிஷப் பண்டுக்கு சிஎஸ்கேவில் இடமில்லை. தோனியின் திட்டமே வேறு. IPL 2025ஆம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு அதிரடி wicket keeper batsman Rishabhpant வரப்போகிறார் என்று செய்தி அண்மையில் வெளியானது. இது ரசிகர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியது. அடுத்த கேப்டன் ருத்துராஜ் தான் என்பது சிஎஸ்கே ஏற்கனவே முடிவெடுத்த நிலையில் அவரும் முதல் சீசனில் நன்றாகவே செயல்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் ஏன் அவரை தேவையில்லாமல் சிஎஸ்கே மாற்றப்போகிறது என்று கேள்வி எழுந்தது. எனினும் பல செய்தி நிறுவனங்கள் இதனை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் லாஜிக் படி இதற்கு சாத்தியமே இல்லை. எந்த ஒரு அணியும் rishabhpant போன்ற ஒரு வீரரை தக்க வைக்காமல் விடாது. அது மட்டுமல்லாமல் rishabhpant ஒரு கேப்டனாக டெல்லி அணியில் இருக்கிறார். இந்த நிலையில் அவர் ஒரு சாதாரண வீரராக சிஎஸ்கே அணிக்கு வருவதை நிச்சயம் விரும்ப மாட்டார். அது மட்டுமே இல்லாமல் ருத்துராஜ் ஏற்கனவே கேப்டனாக வளர்த்தெடுக்கப்பட்ட நிலையில் அவரும் தன்னுடைய திறமையை நிரூபித்து விட்டார். இதனால் ருத்துராஜை மாற்றி ரிஷப் பண்டை கேப்டனுக்கு கொண்டு வருவது தற்கொலைக்கு சமமான ஒரு முடிவாகும். மேலும் நாம் விசாரித்த வகையில் ருத்துராஜை மாற்றும் பேச்சுக்கே இடமில்லை என்றுதான் சிஎஸ்கே வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மெகா ஏலம் வரப்போவதால் தோனி எந்த திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று குழப்பம் ஏற்பட்டுள்ளது. IPL 2024ஆம் ஆண்டு சீசனில் பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட செல்ல முடியாமல் சிஎஸ்கே வெளியேறி இருப்பது தோனிக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் தனது உடல்நிலையை பார்த்து கொண்டு தோனி அடுத்த சீசனும் விளையாட அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சிஎஸ்கே அணி சாம்பியன் பட்டம் வென்றதற்கு மிகவும் முக்கிய காரணம் இளம் வீரர்கள் பின்னாடி செல்லாமல் அனுபவ வீரர்களை எடுத்துக்கொண்டதுதான். அந்த வகையில் மெகா ஏலத்திலும் எந்த அனுபவ வீரர்களை மற்ற அணிகள் தக்க வைக்காமல் வெளியேற்றுகிறார்களோ அவர்களை தேடி தேடி பிடிக்கும் திட்டத்தில் தான் சிஎஸ்கே இருக்கிறதா. குறிப்பாக மார்கஸ் ஸ்டோனிஸ் போன்ற வீரர்கள் எல்லாம் லக்னோ அணியில் தக்க வைக்கப்பட வாய்ப்பில்லை. ஆனால் அவர் அமெரிக்காவில் நடைபெற்று வரும் MLC தொடரில் TSK அணிக்காக சிறப்பாக விளையாடி வருகிறார். இதனால் ஸ்டோனிஸ் மற்றும் மற்ற அனுபவ வீரர்களை அணியில் இருக்க தோனி திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் தங்கள் அணிக்கு விளையாடிய வீரர்களையே மெகா ஏலத்தில் சிஎஸ்கே தக்க வைத்துக் கொள்ளும். அப்படி இல்லை என்றால் பிளான் பி, பிளான் சி படி வேறு அனுபவ வீரர்களை பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.